வணக்கம் வீரயுக நாயகன் வேள்பாரி ஆயிமலையின் முகட்டுக்கு எயினி தலைமையில் அறுவரும் வந்து சேர்ந்தனர் குதிரையை விட்டு எயினி இறங்கினான் வீரர்கள் ஒவ்வொருவராக வந்து இறங்கிக் கொண்டிருந்தனர் முதலில் மூவரை முகட்டின் பின்புறம் அனுப்பி வைப்போம் என்று அவன் நினைத்தபோது முகட்டுக்கு அப்பால் இருந்து ஏதோ ஒரு ஓசை கேட்டது எதிரிகள் மிக அருகில்தான் இருக்கிறார்கள் என்பதை கணித்த எயினி சட்டென இடுப்பிலிருந்த குருவாளை உருவினான் மற்றவர்களும் ஆயுதங்களை ஏந்தி பிடிக்க ஆயத்தமாகும் போது முகட்டின் பின்புறம் இருந்த ஓசை மிக வேகமாக நகர்ந்து வருவது போல் இருந்தது கனநேரத்துக்குள் எப்படி இங்கே என்று எயினி எண்ணிக்கொண்டிருக்கும் போதே மரத்தின் உச்சிக்கிளையில் இருந்த ஒன்று பெரும் மூளை சத்தத்தோடு பாய்ந்து இறங்கியது மனிதர்கள் வருவார்கள் என்று புதர்களுக்குள் பார்த்து கொண்டிருந்தவன் மரத்தின் மேலிருந்த பாய்ச்சலை சற்றும் எதிர்பார்க்கவில்லை பாய்ந்த தோகை நாய் குதிரையின் பிடரியை கவ்வி ஓர் இழு இழுத்தது கண்ணிமைக்கும் நேரத்தில் எயினியின் குதிரை தடுமாறி கீழே சாய்ந்தது எயினி உருவிய வாளோடு அந்த விலங்கை நோக்கி பாய்ந்த போது குதிரையின் குருதி அவனது முகத்திலே பீச்சி அடித்தது திகைத்து போனவனுக்கு என்ன நடக்கிறது என புரிவதற்கு முன் அடுத்தடுத்து தோகை நாய்கள் மரத்திலிருந்து குதிரைகளை நோக்கி பாய்ந்து கொண்டிருந்தன வீரர்களால் வில்லில் அம்பை தொடுக்கவே முடியவில்லை இதுவரை கேட்டிராத ஊலை சத்தத்தோடு இறங்கிக் கொண்டிருக்கும் விலங்குகளை எப்படி எதிர்கொள்வது என சிந்திக்கும் முன் தாக்குதல் முடிவுறும் கட்டத்தை நெருங்கியது குருவால் கொண்டு பாயும் விலங்கின் மீது பாயை எத்தனித்தனர் அப்போதும் குதிரைகளை சரிவில் இழுத்து தள்ளி கொண்டிருந்தனர் தோகை நாய்கள் முன்னும் பின்னுமாக வீரர்கள் அலைமோதிய போது பாய்ந்து இறங்கும் தோகை நாய்களின் எண்ணிக்கை அதிகமாகிக் கொண்டிருந்தது கனநேரத்துக்குள் ஏழு குதிரைகளும் குருதி வெள்ளத்தில் மிதந்து கொண்டிருந்தன எயினிக்கு என்ன நடக்கிறது என்றே புரியவில்லை பரம்பு வீரன் தான் சாக நேர்ந்தாலும் குதிரையை பாதுகாப்பாக கொண்டு வந்து சேர்க்க வேண்டும் என்பது பரம்பின் பழக்கம் ஆனால் ஏழு குதிரைகளின் உயிரும் கண்களுக்கு முன்னால் துடித்துக் கொண்டிருக்க எயினி முடிவெடுக்க ஓரிரு கணங்களே இருந்தன இருக்கன் குன்றில் இருந்தபடி எதிரில் இருந்த ஆயிமலையின் உச்சியை கூர்ந்து கவனித்துக் கொண்டிருந்தான் தேக்கன் திடீரென அங்கே ஓசை கேட்பதை அறிய முடிந்தது எதிரிகள் ஏதோ சூழ்ச்சி செய்துவிட்டனர் என்று அவன் எண்ணிக்கொண்டிருந்த போது சரிவுப்பாறையில் குதிரை ஒன்று சரிந்து கீழே விழுவது தெரிந்தது அதிர்ந்தான் தேக்கன் பரம்பின் மலையில் குதிரையை சரித்து வீழ்த்தும் அளவுக்கு எதிரிகளுக்கு எங்கிருந்து வந்தது வீரம் ஏதோ சூழ்ச்சியில் நம்மவர்கள் மாட்டிக்கொண்டு விட்டார்கள் என்று கணித்து அருகிலிருந்த நெடுமனை அழைத்தான் பதினைந்து குதிரை வீரர்களை அழைத்துக்கொண்டு கொண்டு உடனடியாக போ என்று ஆணையிட்டான் நெடுமன் மிக திறமையான வீரன் ஆபத்தான கட்டத்தில் மட்டுமே பயன்படுத்தக்கூடிய வீரர்களில் அவனும் ஒருவன் நெடுமனின் குதிரை கணைத்தபடி பாதையை நோக்கி பாய்ந்தது வட்டாற்றில் யானை படையை வழிநடத்தி சென்று கொண்டிருந்தான் அறிஞ்சயன் அவன்தான் யானை படையின் தளபதி இந்த படையெடுப்பே யானை படையை மையப்படுத்தியதுதான் பல்லாயிரம் வீரர்கள் உடன் வந்தாலும் அவர்களை யானைகளுக்கு இணை சொல்ல முடியாது காடு யானைகளின் களம் அடற்காட்டில் பழக்கப்படுத்தப்பட்ட போர் யானைகள் ஒவ்வொன்றும் ஒரு பெரும் படைக்கு சமம் பத்து யானைகளை இணைத்து ஒரு வகைமையாகவும் பத்து வகைமைகளை இணைத்து ஒரு தொகையாகவும் பிரித்திருந்தனர் யானையின் மீது இருப்பவன் பாகன் வகைமையின் பொறுப்பாளன் வாகையன் தொகைகளின் பொறுப்பாளன் தலகர்த்தன் இந்த ஐந்து தலகர்த்தர்களும் யானைப்படை தளபதி அறிஞயனுக்கு கட்டுப்பட்டவர்கள் ஐந்து தொகைகளை போதிய இடைவெளியில் தனித்தனியாக வருவது போல முன் கொண்டிருந்தான் அறிஞயன் இதேபோன்று காலாட்படையும் எண்ணிக்கை வாரியாக பிரிக்கப்பட்டிருந்தது இதேபோன்று காலாட்படையும் எண்ணிக்கை வாரியாக பிரிக்கப்பட்டிருந்தது காலாட்படையின் தளபதி கிழானடி வானவன் படையின் வலிமை எண்ணிக்கையில் அன்று அதன் கட்டுக்கோப்பான செயல்பாட்டில்தான் இருக்கிறது வலிமையான தாக்குதலை முறையற்று நடத்துவதை விட எளிய தாக்குதலை முறையான ஒழுங்கோடு நடத்துவதே எதிரிகளை வீழ்த்தும் என்பதை ஒவ்வொரு வீரனையும் உணரச் செய்தவன் நெடுங்காடர்கள் தம்முடைய மூன்று பிரிவுகளுக்கும் தனித்தனி தலைமையை கொண்டிருந்தனர் மூவருக்கும் பொது தலைவனாக துணங்கன் இருந்தான் இந்த பெரும் படையெடுப்புக்கு சோழ நாட்டின் தலைமை தளபதி உரையன் தான் ஏற்பதாக இருந்தது ஆனால் பெருஞ்செல்வத்தை நோக்கிய படையெடுப்பால் தானே தலைமையேற்றான் செங்கனச்சோழன் நெடுங்காடர்களின் திறமை கண்டு வியக்காதவர்கள் எவரும் இருக்க முடியாது காட்டில் அவர்களை வீழ்த்தவோ வெல்லவோ முடியாது என்பதை உறுதியாக நம்பிய பிறகே செங்கன சோழன் போரில் பங்கெடுக்க முடிவு செய்தான் பேரரசரே நேரில் ஈடுபடும் போரில் படை வீரர்கள் பல ஆற்றலுடன் செயல்படுவார்கள் வெற்றி பற்றிய எண்ணம் உச்சம் கொண்டிருக்கும் வீரர்களின் நெஞ்சுரத்தை பலமடங்கு அது உயர்த்தியிருக்கும் இருக்கும் அது மட்டுமல்ல பெருஞ்செல்வத்தை கைப்பற்ற நடக்கும் போர் என்பதால் வீரர்களுக்கும் அதில் பங்குண்டு எனவே களைப்பின்றி முன்னேறுவர் வட்டாற்றில் திரும்பிய சிறிது நேரத்திலேயே வேந்தனின் அருகில் வந்த தளபதி சொன்னான் வேற்று நாட்டு எல்லைக்குள் நுழைந்து இத்தனை நாட்களாகியும் எவ்வித தாக்குதலும் நடக்கவில்லை என்பது பலருக்கும் வியப்பாகவே இருக்கிறது பரம்பின் வீரர்களுக்கு தெரியாமல் இருக்க வாய்ப்பேதும் இல்லை நமது படையின் வலிமை கண்டு மிரண்டு போயிருப்பர் என்று வீரர்கள் பேசிக் கொள்கிறார்கள் குதிரையில் பயணித்தபடியே உரையனின் கேட்டு மகிழ்ந்தான் வேந்தன் சிறிது நேரத்திற்குப் பிறகு நெடுங்காடர்களின் தலைவன் துணங்கனை அழைத்து வரச் சொன்னான் துணங்கன் விரைந்து வந்து சேர்ந்தான் குதிரையை விட்டு கீழறங்கி வேந்தனை வணங்கினான் எதிரிகளைப் பற்றி என்ன நினைக்கிறாய் என பேச்சைத் தொடங்கினான் செங்கணச் சழன் குதிரையை பிடித்துக்கொண்டு நடந்தபடியே சொன்னான் அவர்கள் நம்மை பல நாட்களாக பின்தொடர்ந்து வருகிறார்கள் இயல்பான குரலில் துணங்கன் சொன்னது பெரும் இருந்தது எந்த திசையில் என வேகமாக கேட்டான் உரையன் ஆற்றின் இரு கரைகளிலும் பத்து பனை உயரத்துக்கு மேல் எவ்வளவு உயரத்தில் வந்தால் என்ன மேலே இருந்து தாக்குபவர்களின் ஆயுதங்கள் இருமடங்கு வேகம் கொள்ளும் என்றுதான் அவர்களுக்கு தெரியும் ஆனால் அதைவிட வேகமாக நம் எரிபொறிகள் ஆயுதங்களை மேல் நோக்கி வீசக்கூடியவை என்பது அவர்களுக்கு தெரியாதே என்றான் பார்த்தபடி கேட்டான் எத்தனை பேர் இருக்கிறார்கள் கலையும் மரங்களிலேயே உட்கார்ந்து விடுகின்றன எனவே எண்ணிக்கை சில நூறுகளாகத்தான் இருக்கும் எதிரிகளின் நகர்வை பறவைகளை வைத்தே கணிக்கிறான் என அறிந்தபடி அவர்களின் திட்டம் என்னவாக இருக்கும் என கருதுகிறாய் என கேட்டான் முடிவெடுக்க முடியாத குழப்பமாக இருக்கும் ஏன் இந்த பாதையை எப்படி தெரிவு செய்தார்கள் எதை நோக்கி போகிறார்கள் இந்த கொடும் கோடையிலும் இவ்வளவு பெரும் படைக்கு எப்படி நீராதாரத்தை உருவாக்குகிறார்கள் என எல்லாமே அவர்களுக்கு விடையில்லாத கேள்விகள்தான் விடையில்லாத கேள்விகளோடு போரிடுபவனுக்கு உள்வலிமை இருக்காது பாரி மிகச்சிறந்த வீரன் எனவே இந்த கேள்விகளுக்கு விடை கண்டறியாமல் தாக்குதலை தொடங்க மாட்டான் ஒருகணம் திகைத்துப் போனான் செங்கணச்சோழன் பல்லாயிரம் படை வீரர்களோடு பரம்புக்குள் இத்தனை நாட்களாக ஊடுருவி வந்துவிட்ட நிலையிலும் தன் தளபதி ஒருவன் பாரியின் வீரத்தை வியந்து பேசுவது அவனுக்கு அதிர்ச்சியை கொடுத்தது ஆனால் நெடுங்காடனை தன் சொந்த தளபதியைப் போல அணுகிவிட முடியாது எனவே உணர்வை வெளிக்காட்டாமல் கேட்டான் நீ பாரியை பார்த்திருக்கிறாயா அருகில் பார்த்ததில்லை மிக தொலைவில் பார்த்திருக்கிறேன் எப்போது இன்று செங்கனச்சோழன் கடிவாளத்தை இழுத்து நிறுத்தினான் உதிரை கனைத்து நின்றது காலையிலிருந்து இங்கேதானே இருந்தாய் அவனை எங்கே பார்த்தாய் சற்றே சிரித்தான் துணங்கன் நான் மேல் காடன் என்பதை நீங்கள் மறந்து விட்டீர்கள் உரையன் விரைந்து கேட்டான் பத்து பனை உயரத்தை நம் எரிபொறிகளால் துல்லியமாக தாக்க முடியும் அவன் எந்த திசையில் வருகிறான் உடனடியாக சொல் துணங்கன் சொன்னான் பத்து பனை உயரத்தில் வருவது அவன் படைகள் மட்டும்தான் அவன் வருவதோ மலையின் உச்சி முகட்டில் செங்கன சோழனும் உரையனும் சட்டென மலைமுகட்டை அண்ணாந்து பார்த்தனர் கதிரவன் ஒளி மேல் விளிம்பில் பட்டு தெரித்துக் கொண்டிருந்தது கூசிய கண்களை சிமிட்டியபடி கேட்டனர் அங்கு வருவதை இங்கிருந்து பார்த்தாயா ஆம் என தலையசைத்தான் துணங்கன் அவன் பாரி என்று எப்படி முடிவு செய்தாய் இவ்வளவு பெரும்படையை முழுமையாக பார்க்கவும் கணிக்கவும் ஒருவன் எந்த உயரத்தை தேர்வு செய்கிறான் என்பதை வைத்தே சொல்லிவிடலாம் அவன் யாராக இருக்கும் என நான்கு நாட்களாக அவன் மேலும் செல்லாமல் கீழும் இறங்காமல் ஒரே மட்டத்தில் வந்து கொண்டிருக்கிறான் நான்கு நாட்களாக பார்க்கிறாயா ஆம் அதனால்தான் இன்று முடிவுக்கு வந்தேன் அவன் பாரியாகத்தான் இருக்குமென்று சோழப்படை காலையில் வட்டாற்றில் திரும்பியவுடன் இடப்புறம் இருந்த பிட்டனும் வலப்புறம் இருந்த இரவாதனும் மிகவும் மகிழ்ந்தனர் எவ்வியூர் நோக்கி வந்தவர்கள் திசை தெரியாமல் மாறிவிட்டனர் என்ற முடிவுக்கு போயினர் அது மட்டுமல்ல வட்டாறு பெரும் பாறை அடுக்குகளை அடிநிலமாக கொண்டது எனவே அவர்களால் அதிக தொலைவு செல்ல முடியாது நீராதாரம் இல்லாமல் படை தவித்து அலையும் நிலை ஏற்படும் அதுவே நமது தாக்குதலுக்கான சரியான நேரமாக இருக்கும் அதற்காகவே பாரி காத்திருக்கிறான் என நினைத்தனர் ஆனால் எதிரிகளின் படை வட்டாற்றில் திரும்பியதும் பாரியின் குழப்பம் மேலும் அதிகமானது எதிரிகள் எதை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றனர் இந்த கேள்விக்கு கிடைக்கும் விடை பாரியை உள்ளுக்குள் உழுக்குவதாக இருந்தது நெடுமனின் தலைமையிலான படை குன்றினை கடந்து ஆயிமலையின் பாதி தொலைவுக்குப் போயிருக்கும்போது எதிர்ப்புற மரக்கிளையிலிருந்து தோகை நாய்கள் பாய்ந்து இறங்கின நீல்வாய் நாய்களின் கோரப் பற்களும் பாயும் வேகமும் யாரையும் கனநேரத்தில் நிலைகுலையச் செய்பவை கிளையிலிருந்து பாய்ந்து இறங்கிய அவற்றை நோக்கி வாளை உருவிய போது நெடுமன் சரிந்து கீழே கிடந்தான் கண்ணிமைக்கும் நேரத்தில் மரங்களின் மேலிருந்து இடைவிடாமல் அவை பாய்ந்து கொண்டிருந்தன அவை இடும் மூளையின் ஆவேசம் குதிரைகளை மிரளச் செய்தது குதிரைகளின் கனைப்புலி பாதியில் அறுபட எழும் மூளையின் ஓசை தேக்கன் இருக்குமிடம் வரை எதிரொலித்தது பொழுது மங்கிக் கொண்டிருந்தது ஆயிமலையின் கிழக்கு புற சரிவு பரம்பின் பகுதி அதில் பாதி தொலைவுக்கு எதிரிகள் வந்துவிட்டார்கள் என்பதை தேக்கனால் நம்பவே முடியவில்லை உடனடியாக முழு குதிரை படையுடன் இந்த இடம் போக ஆயத்தமானான் வீரர்கள் வேக வேகமாக குதிரையில் ஏறி புறப்படும் போது உடலெங்கும் குருதி கொட்ட அடர் காட்டுக்குள்ளிருந்து மேலேறி வந்தான் எயினி குதிரை புறப்பட போகும் கணத்தில் காட்டின் அசைவுகளை கண்டு நிறுத்தினான் தேக்கன் உள்ளிருந்து எயினி வெளியேறி வந்த காட்சி தேக்கனை உலுக்கியது ஓடிப்போய் அவன் சரிந்து விடாமல் பிடித்தான் குற்றுயிராக வந்த எயினி சொன்னான் உடனடியாக இங்கு இருக்கும் குதிரைகளை காப்பாற்றுங்கள் இங்கு நிறுத்த வேண்டாம் இடப்புற சரிவில் இருக்கும் குகைகளில் அவற்றை அடைத்து வீரர்களை பாதுகாப்புக்கு நிறுத்துங்கள் தேக்கனோடு இருந்த யாருக்கும் எதுவும் புரியவில்லை போரில் ஈடுபடத்தானே குதிரைகள் ஏன் குகைகளில் அடைத்து காக்க வேண்டும் என கேட்டான் ஒருவன் பேச நேரமில்லை புது வகையான விலங்கு ஒன்றை ஏவி விட்டுள்ளான் சேரன் அவை நேரத்தில் குதிரையின் கழுத்தை கடித்து இழுத்து விடுகிறது நாம் எது செய்தும் அதை தடுக்க முடியாது அது பறக்கும் ஓனாய்போல் இருக்கிறது என்றான் நீ அஞ்சாதே நெடுமன் பதினைந்து குதிரை வீரர்களோடு போயுள்ளான் அவற்றை வெட்டி சாய்த்து விடுவான் என்று வீரன் ஒருவன் சொல்லி முடிக்கும் முன் எயினி சொன்னான் அவற்றில் ஒரு குதிரை கூட தப்பிப் பிழைக்காது உடனடியாக மீதி இருக்கும் குதிரைகளை கொண்டு செல்லுங்கள் எயினி சொன்னவுடன் வேறொரு வீரன் ஏதோ மறுசொல் சொல்ல முனைந்தான் ஆனால் தேக்கன் தடுத்துவிட்டான் எயினி இவ்வளவு அழுத்தமாக சொல்கிறான் என்றால் அதை நாம் எளிதாக எடுத்துக் கொள்ளக்கூடாது அனைத்து குதிரைகளையும் கீழ்ப்புறமிருக்கும் குகை புடவுகளில் அடைத்து காவல் இருங்கள் காலாட்படை வீரர்கள் பாதி பேர் என்னோடு வாருங்கள் மீதி பேர் குதிரை வீரர்களோடு இணைந்து காவல் இருங்கள் என்று சொல்லிவிட்டு நெடுமண் போன திசையை நோக்கி ஓடத் தொடங்கினான் தேக்கன் மற்ற வீரர்கள் அவனுடன் சேர்ந்து ஓடினர் சிலர் எயினியை தூக்கிக் கொண்டு மருத்துவரை நோக்கி ஓடினர் மற்றவர்கள் குதிரையை காக்கும் பணியில் ஈடுபட்டனர் கதிரவன் ஒளி முழுமுற்றாக மங்கிய போது குதிரை பாதையில் ஓடிக்கொண்டிருந்தான் தேக்கன் உருவிய வாளோடு வெறிகொண்டு ஓடினர் வீரர்கள் இருக்கன் குன்றின் அடிவாரத்தை கடந்து ஆயிமலையில் கால் வைக்கும் போது நெடுமண் தலைமையில் சென்ற வீரர்கள் எதிர் திசையில் ஓடி வந்து கொண்டிருந்தனர் பெரும் ஓசையை எழுப்பியபடி நெடுமண் வந்து கொண்டிருந்தான் அவனை நிறுத்தி என்ன என்று கேட்க வேண்டிய தேவை ஏதும் தேக்கனுக்கு இல்லை இப்போது அவர்களின் முன்னுரிமை குதிரைகளை காப்பாற்றுவது எயினி சொன்ன ஒவ்வொரு சொல்லும் நினைவில் எதிரொலித்தபடி இருக்க வந்த வழியிலேயே திரும்பி குகைப்புடவை நோக்கி ஓடத் தொடங்கினான் தேக்கன் வீரர்களில் சிலர் தாக்கப்பட்டவர்களுக்கு உதவி செய்யச் சென்றனர் மற்றவர்கள் தேக்கனோடு இணைந்து வேகம் கொண்டனர் ஓடிக்கொண்டிருந்த தேக்கனை எட்டி பிடித்து நிறுத்தினான் நெடுமன் ஏன் நிறுத்துகிறான் என புரியாமல் தேக்கன் நின்றபோது கையை உயர்த்தி மரத்தின் மேலே காட்டினான் நெடுமன் தேக்கன் அண்ணாந்து பார்த்தபோது இருளுக்குள் கிளைகள் அசைவது மட்டுமே தெரிந்தது என்னவென்று அவன் கேட்கும் முன் நெடுமன் சொன்னான் அவை முன்னோக்கி போய்விட்டன அதிர்ந்து நின்றான் தேக்கன் என்ன சொல்கிறாய் ஆம் எய்னியை தொடர்ந்தே பாதி போயிருக்கின்றன இவை மறுபாதி அவற்றை வீழ்த்த என்ன வழி தெரியவில்லை கண்ணிமைக்கும் நேரத்தில் கொப்புகளின் வழியே தாவி விடுகின்றன திமிரி ஓடும் வீரர்களின் ஓட்டத்தை கட்டுப்படுத்தி தானும் நின்றான் தேக்கன் எல்லோரும் திகைத்து நின்றனர் வெகு தொலைவு உள் செல்லக்கூடிய குகைகள் மூன்று இருக்கின்றன மூன்றிற்குள்ளேயும் குதிரைகளை அடைத்து ஆயுதங்களோடு வீரர்கள் காத்திருந்தனர் முன்வரிசையில் உருவிய வாளோடு நின்றனர் எவ்வியூர் வீரர்கள் குதிரைகளின் குருதி வாடையை உணர்ந்தபடி பெரும் மூளையோடு மரங்களின் மேலிருந்து குகைகளை நோக்கி பாயத் தொடங்கின தோகை நாய்கள் வீரர்கள் எய்யும் அம்புகளும் அவற்றை குகைகளுக்கு அருகில் நெருங்க முடியாமல் செய்தன வீரர்களின் ஆவேச கூக்குரல் இருளை உலுக்கியது தோகை நாய்களின் ஊலை ஓசை காடெங்கும் இருந்த பறவைகளை நடுக்குறச் செய்தது மூன்று குகைகளையும் சுற்றி சுற்றி வந்து ஊளையிட்டபடி இருந்தன குகை வாயில்களில் பந்தங்கள் எரிந்து கொண்டிருக்க இரவில் குகைகளின் மேற்பாறைகளில் உள்நுழையக்கூடிய பிளவு ஏதாவது இருக்கிறதா என்று இங்கும் அங்குமாக தேடிக் கொண்டிருந்தன கொண்டு அவை கடித்தெழுக்கும் மோசை அச்சத்தை ஏற்படுத்துவதாக இருந்தது வீரர்களோடு அந்த இடமே நின்ற தேக்கன் என்ன செய்யலாம் என்ற தெளிவில்லாமல் குகை நோக்கி நகர வேண்டாம் என்று கூறிவிட்டான் அதை எதிர்கொண்டு தாக்கியவன் அவனோடு சென்ற பலரும் இன்னும் சேரவில்லை என்ன நிலையில் இருக்கின்றனர் என்று கூட தெரியவில்லை நெடுமனின் கைத்தசைகள் கிழிந்து தொங்கிக் கொண்டிருந்தன உடன் வந்த வீரன் ஒருவன் இடுப்பு துணியால் அதை கட்டி குருதி சிந்துவதை நிறுத்த முயன்று கொண்டிருந்தான் குருதி போக்கு அதிகம் இருந்ததால் அவனுக்கு கண் செருகுவது போல் இருந்தது அவை கூட்டுனர் உள்ள விலங்குகள் முழுமுற்றாக அழிக்கும் வரை ஒரு குதிரையை கூட குகைவிட்டு வெளியேற்ற வேண்டாம் என்றான் நெடுமன் சரி என சொல்லி நெடுமனை மருத்துவர்கள் இருக்கும் இடம் நோக்கி கூட்டிச் செல்ல உத்தரவிட்டான் தேக்கன் நெடுமனை அனுப்பிய பிறகு சிறிது நேரம் சிந்தித்தபடி இருந்தான் எயினியும் நெடுமனும் அவற்றின் தாக்குதலை கனநேரம் கூட எதிர்கொள்ள முடியவில்லை கூட்டுணர்வு உள்ள விலங்குகள் ஒன்று முன்புறம் தாக்கும் போதே இன்னொன்று பின்புற கால்களை கவ்வி இழுக்கும் பழக்கம் கொண்டவை அறிவு கூர்மை மிக்கவை இந்த காட்டில் இல்லாத விலங்கினம் இது இதை இருக்கன் குன்றினை தாண்டி பரம்புக்குள் செல்ல விட்டுவிடக்கூடாது இதை முழுமுற்றாக அழித்தல் மட்டுமே முதற்பணி என்னும் முடிவுக்கு வந்தான் தேக்கன் அவன் ஆணையிட்டதும் கூவல்குடி வீரன் ஒருவன் மூன்று முறை உட்சுழித்து ஓசையை வெளியிட்டான் ஆயி மலையின் வலப்புற கணவாயில் நின்றிருந்த உதிரன் படையோடு திரும்பி வர வேண்டும் என்று அதற்கு பொருள் மூன்று உட்சுழி ஓசை நான்கு பேரின் தொடர் வெளிப்பாட்டின் வழியே உதிரனை எட்டியது ஓசையின் வழியே வந்த உத்தரவு அவனுக்கு பேரதிர்ச்சியாக இருந்தது இந்த இரவில் படையோடு திரும்பி வர சொல்ல வேண்டிய தேவை என்ன என்று உதிரனுக்கு விளங்கவில்லை எதுவானாலும் ஆணையை செயல்படுத்துவதே அவனது வேலை என்பதால் மொத்த படையுடன் இருக்கன் குன்றின் முகடு நோக்கி புறப்பட்டான் இந்த இரவில் இப்படி ஒரு ஆணை வந்துள்ளது என்றால் ஏதோ ஒரு ஆபத்து அல்லது அவசரமான தாக்குதலாக இருக்க வேண்டும் என்று அவன் கருதி வீரர்களை விரைவுபடுத்தி முன்னேற்றினான் நெடுமனுடன் சென்றவர்களில் இரண்டு வீரர்கள்தான் சிறிய காயங்களோடு களத்தில் நிற்பவர்களாக இருந்தனர் அவர்களின் வாயிலாக அந்த விலங்கின் தன்மையை புரிந்து கொள்ள தேக்கன் முயன்றான் எவ்வளவு குறிவைத்து அம்பு எய்தாலும் கனநேரத்தில் கிளைகளின் நூடே தாவிச் செல்லும் ஒன்றை வீழ்த்துவதில் இருக்கும் சிக்கலை பற்றி பேசினர் ஆனாலும் ஒரு வழி இல்லாமலா போகும் என்று சிந்தித்த தேக்கன் நாகர்குடியினர் இருக்கும் ஊர்களுக்கு வீரர்களை உடனே அனுப்பினான் எவ்வளவு விரைவாக பறவை நாகங்களை பிடிக்க முடியுமோ அவ்வளவு விரைவாக பிடிக்க சொல்லுங்கள் கிடைக்க கிடைக்க வீரர்களிடம் கொடுத்து அனுப்புங்கள் என்றான் பறவை நாகங்கள் மரக் வசிப்பவை எது ஒன்றும் மரத்தின் மீது அசைக்கிறதோ அதை நோக்கியே கண்ணிமைக்கும் நேரத்தில் பாய்ந்து கவ்வும் ஆற்றல் கொண்டவை எனவே அவற்றை பிடித்து வர ஏற்பாடு செய்தான் ஆனால் பறவை நாகங்களை தேடி கண்டறிவதெல்லாம் எளிய செயலன்று அப்படியே கிடைத்தாலும் ஒன்றிரண்டு தான் கிடைக்கக்கூடும் ஆனால் இங்கு வந்துள்ள நீல்வாய் நாய்களோ எண்ணற்றவை வேறென்ன வழிகள் இருக்கின்றன என சிந்தித்தனர் பொழுது விடிய சிறிது நேரம் இருக்கும் போது உதிரனின் படையணி வந்து சேர்ந்தது நிலைமையை அவனுக்கு விளக்கினர் தாக்கும் திட்டம் ஒன்று உருவானது பொழுது விடிந்ததும் குகைகளை காத்து நிற்கும் வீரர்களும் அவற்றுக்கு எதிர்ப்புறமாக காட்டுக்குள் நிற்கும் தேக்கன் தலைமையிலான வீரர்களும் ஒரே நேரத்தில் குகைகளை சுற்றி மரங்களின் மீதும் பாறைகளின் மீதும் அம்பு எய்தி தாக்குவோம் ஐந்து வரிசையாக குறிப்பிட்ட நேர இடைவெளியில் வீரர்களின் அம்புகள் காற்றை கிழிக்கையில் நீல்வாய் நாய்கள் ஒரு கொப்பிலிருந்து மறுகொப்புக்கு தாவினால் கூட அவற்றால் எளிதில் தப்ப முடியாது என்றான் தேக்கன் திட்டம் உருவானது குகைகளின் வாசல்களிலும் காட்டுக்குள்ளும் வீரர்கள் ஆயத்த நிலையில் இருந்தனர் பொழுது விடிந்தது காடெங்கும் இருக்கும் பறவைகள் ஓசை எழுப்பிக் கொண்டிருந்தன மரத்தின் மீதி இருந்த அவை குகைகளுக்குள் நுழைய முடியாமல் வெறிகொண்டு இங்கும் அங்கும் கொப்புகளின் மீது தாவிக் கொண்டிருந்தன மரக் கொப்புகளை நோக்கி அண்ணாந்து பார்த்தபடி நானேற்று காத்திருந்தனர் வீரர்கள் பாம்பின் சீற்றம் போன்ற ஓசை தேக்கனின் குரல் வளையிலிருந்து வெளிவந்து காற்றெங்கும் அம்புகள் சீறி பாய்ந்தன குறிப்பிட்ட இடைவெளியில் அடுத்தடுத்து எகிரி கொண்டிருந்தன அம்புகள் ஊளையின் ஓசை காதை துளைத்துக் கொண்டிருந்தது அம்புகளை எய்து முடித்த பிறகு பார்த்தனர் எந்த நீல்வாய் நாயும் கீழே விழவில்லை அம்பு தைக்கப்பட்டவை கூட ஓசை எழுப்பியபடியே கொப்புகளில் தாவி வெளியேறித்தான் ஓடின இத்தனை நூறு அம்புகளுக்கும் தப்பி அவற்றின் பாய்ச்சல் இருப்பது பேரதிர்ச்சியை கொடுத்தது ஒன்றிரண்டு புதர்களில் விழுந்து கிடக்கலாம் என வீரர்கள் கொண்டிருக்கும்போது தேக்கனும் முதிரனும் மரக் கொப்புகளையே உற்று பார்த்து கொண்டிருந்தனர் தாக்குதலின் போது எழுந்த பேர் ஊலையினுடைய காடு நடுங்கியது பறவை நாகங்கள் வந்தாலும் பெரிதாக பயன் கிடைக்காது போல தோன்றியது தாக்குதலின் முதல் நாளே தேக்கன் தலைமையிலான படை இருபதுக்கும் மேற்பட்ட குதிரைகளை இழந்துவிட்டது மாபெரும் வீரர்கள் நிறைந்த படையணி இது அப்படியிருந்தும் இந்த பேரிழப்பு ஏற்பட்டுள்ளது இந்த பேரிழப்பை எப்படி சொன்னாலும் யாரும் நம்ப மாட்டார்கள் தங்களாலேயே நம்ப முடியாத இந்த உண்மையின் மீது நின்றுதான் அவர்கள் அடுத்த கட்டத்தை பற்றி சிந்தித்துக் கொண்டிருந்தனர் அப்போது உதிரன் சொன்னான் கரும்பாக்குடியின் வீரர்கள் எண்ணற்ற நாய்களை தங்களின் குடிலில் வைத்திருந்தனர் அவற்றுள் எதுவும் அவர்கள் கொண்டு வந்ததில்லை எல்லாம் வந்த இடத்தில் பழக்கியவை நாயினங்களை பற்றிய பல நுட்பங்கள் அவர்களுக்கு தெரிவதாக நமது மருத்துவர்கள் சொன்னார்கள் நான் உடனடியாக போய் ஈங்கையினிடம் பேசி பார்க்கிறேன் இந்த வகை நாய்களை எப்படி விழுத்துவது என அவன் ஏதேனும் ஆலோசனை சொல்லக்கூடும் என்றான் இப்போதைய நிலையில் இது சிறந்த ஆலோசனையாக தெரிந்தது உடனடியாக உதிரனை அனுப்பி வைத்தான் தேக்கன் போய்த்திரும்ப திரும்ப ஒரு வாரம் கூட ஆகலாம் ஏனென்றால் நடைபாதையின் வழியாகத்தான் அவன் சென்றாக வேண்டும் அதை தவிர வேறு வழி ஏதும் இல்லை நீல்வாய் நாய்களை அழிக்காமல் ஒரு குதிரையை கூட குகைவிட்டு வெளியேற்ற முடியாது உதிரன் மூன்று வீரர்களோடு அடர் காட்டை ஊடறுத்து ஓடத் தொடங்கினான் நாகர்குடியை பார்க்க போனவர்களில் ஓரிருவராவது இன்று பறவை நாகங்களோடு வருவார்களா என்று தேக்கன் சிந்தித்துக் கொண்டிருக்கும் போது குகைப்பாறையின் மேல்நிலையில் நின்றிருந்த வீரர்கள் தேக்கனை நோக்கி கையசைத்து அழைத்தார்கள் தேக்கன் பாறையின் மீது ஏறி நின்று அவர்கள் கைகாட்டிய திசையில் பார்த்தான் உதிரனின் தலைமையிலான படையை திருப்பி அழைத்து கொண்டதால் பாதுகாப்பற்று இருந்தது ஆயிமலையின் வலப்புற கணவாய் பகுதி அதன் விளிம்பில் பெரும் படை ஒன்று பரம்பின் காட்டுக்குள் கொண்டிருந்தது இத்தனை ஆண்டுகால போர் அனுபவத்துக்குப் பிறகு சிறு எதிர்ப்பு கூட இல்லாமல் பரம்புக்குள் நுழைந்தது சேரனின் படை இரு கைகளிலும் ஏந்திய ஆயுதங்களோடு பேரோசை முழங்க முன் சென்றான் எக்கல் மாடன்